Hi friends, good morning. எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ நாங்கள் டென்வர் ஜூக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்துட்டு நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருந்தது. அதில் ஹைனா, ஸோ ஒரு 3 ஹைனாஸ் இருந்தது இந்த ஜூவில். ஒன்று வந்துட்டு பார்த்திங்கன்னா கால் வந்துட்டு இதாகிட்டு இருந்ததுங்க. இன்னொன்று அங்கே வருங்க, பார்க்குறக்கு நாய் மாதிரியே இருக்குதுங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா ஸோ ஒரு ஹைனா பாருங்களேன், அது கால் உடஞ்சிட்டு மீதி 2 ஹைனால ஒன்று போயிட்டுருக்கு, இன்னொன்று வந்துட்டு படுத்துட்ருக்குது. ஸோ அங்கே கொஞ்சம் கிட்ட க்ளோஸாக எடுத்தேன் ஆக்சுவலாக அந்த வீடியோ. சரி, உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஹைனாஸ் வந்துட்டு மேக்ஸிமம் இங்கே தாங்க நான் பார்க்குறேன். வேறு நான் இந்தியாவில் இருக்கிறச்ச வண்டலூர் ஜூவில் கூட நான் இது மாதிரி பார்க்கல. பட் இங்கே ஹைனாஸ் வந்துட்டு பார்க்க ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைனா வந்து படுத்துட்டு இருந்துச்சு, திரும்பவே இல்லை. ஹரிஷ் வந்துட்டு அந்த கிளாஸை டேப் பண்ணிவிட்டு ஹலோ டர்ன் this side அப்படின்னு காமெடியாக பேசிகிட்டு இருந்தான். பட் டேர்னே ஆகலை, அப்படியே படுத்து தூங்கிட்டுச்சு. ரொம்ப நேரமாக அது படுத்துருந்தது, கொஞ்சம் கூட டேர்ன் பண்ணவே இல்லை. சரி, அதுக்கு ஒரு ஹாயை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு சரி வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரிஷ் தான் ரொம்ப நேரமாக டேப் பண்ணிகிட்டே இருந்தான். Hello look at me, hello look at me அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ரொம்ப நேரம் பாருங்களேன், அந்த இதே ஒரு ஃபியூ மினிட்ஸ் போயிருக்கும் இந்த வீடியோவே. பட் ஆனால் அப்புறம் இது வந்து இதுங்க ரைனோசரஸ் பாருங்கள், ரொம்ப கிட்டங்க. ஜஸ்ட்டு ஒரு வேலி தான் போட்டிருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப கிட்ட பார்த்தங்க, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இது இங்கே பார்த்தேன். நான் சின்ன வயசில் பார்த்தது. ஸோ இப்போ தாங்க பார்க்குறேன், இப்போ தான் பார்க்குறேன். ஸோ கொஞ்சம் கிட்ட பார்த்தேங்க, ரொம்ப பெருசுங்க. அந்த கொம்பு ரெண்டு இருக்குல்ல, எப்போ பார்க்குறதுக்கே கொஞ்சம் இதாக இருந்தது. ஃபஸ்ட்டு நான் என்ட்ரானோடனே இந்த தான் பார்த்தோம். பட் வந்து இது ஹைட் ஆகிட்டு இருந்தது தண்ணியில். அதுக்கப்புறம் ஒட்டகம்லாம் கூட வச்சுருந்தாங்கங்க, கேமலு. ஸோ 2 கேமல் என்னமோ இருந்துச்சு. அது கொஞ்ச நேரம் நிற்கிதுங்க, அப்புறம் படுத்துக்குது ஆக்சுவலாக. ஸோ அதெல்லாம் பார்த்ததெல்லாம் சந்தோஷங்க எனக்கு. அப்புறம் ஜீப்ரா, வரிக்குதிரை அதெல்லாம் பார்த்தோம் நாங்கள். வரிக்குதிரை கூட ஒரு 2 இருந்தது. அப்படியே காமாக நிற்கிது. அதெல்லாம் ஜூவில் அடைச்சி வச்சதெல்லாம் வந்து காட்டில் ஃப்ரீயாக விட வேண்டியது. பட் எனிஹோ ஜூவில் வச்சுருக்காங்க. அப்புறம் சிங்கங்க, ஆஃப்ரிக்கா சிங்கம்ங்களாம் இது. ஸோ படுத்துட்டு இருந்தது. ஒன்று வந்து மரத்து மேலே அழகாக படுத்துட்டு இருந்தது. பார்க்கவே பயமாக இருந்துச்சுங்க. ஐயோ, எனக்கு அப்படியே உடம்பே சிலுத்துருச்சு. பட் ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டெல்லாம் சேஃபாக இருந்தது. ஒன்று வந்து அந்த பாறை மேலே உட்காந்துட்டு இருந்தது. இந்த ஜூவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இதெல்லாம் நேரில் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பெண் குயின், குட்டி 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 பெண் குயின்ங்க. நம்ம படத்துலலாம் பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா? பட்டு சின்ன குட்டி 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 பெண் குயின்னு. அதுக்குன்னு தனியாக ஷவர் மாதிரி ஹாட்டாக இருக்குது இல்லைங்களா? வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அதில் ஸ்விம் பண்ணுது. அதுக்கு ஃபுட்டு இங்கே எப்படி வச்சுருக்காங்கன்னா, ஏரில் வந்துட்டு ஃபுல்லாகவே இந்த தண்ணி வந்து ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி சில்லுன்னு, அப்புறம் ஃபுட்டு அதெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இது ஈவினிங் டைமில் தாங்க வெளியே வருது.
நான் எடுத்தேன் தண்ணிக்குள்ள அது வந்தது.
மதிய டைம்லலாம் வெளியவே வர மாட்டுது. பட் அழகாக அப்படியே ஸ்விம் பண்ணி போச்சு.
அங்க வருது பாரு.
அதெல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணி எங்கள் சின்ன குட்டி நல்லா என்ஜாய் பண்ணான். அதுக்கு ஃபுட்டு போட்டுகிட்டே இருக்காங்க, பார்த்துட்டே இருக்காங்க. தண்ணியெல்லாம் ஃப்ளாஷ் ஆகுது பாருங்களேன், அப்படி சில்லுன்னு அதுங்களுக்கு அந்த வெப்பமே தெரியக்கூடாதுன்றதுக்காக அவ்வளோ அழகாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
அனி.